Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையிலே முழிச்சிட்டேன். அதுக்கு நேரம் என்ன கொஞ்சம் விடியலை விடியலை அப்படின்னா மணி வந்து 6:15 தான் ஆயிட்டு. ஆனால் இன்னும் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது, தெரியுதா? நல்லா இருட்டாக தான் இருக்குது. முழிச்சாச்சு. முழிச்சு வந்து சாதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி நான் அடுப்பில் வச்சுருந்தேன். சாதத்துக்கு தீயை மற்ற வச்சுட்டேன். பார்க்கலாம், இதாக இருக்கா? சாதத்துக்கு கரண்ட் அடுப்பில் வச்சுட்டேன். இருந்தால வெளியில் அடுப்பில் வச்சு வைக்கல, நல்லா பனியாக இருக்குது, அதனால தான் இந்த வெளியில் போகலை. அடுத்து வந்து இதில் வந்து கொஞ்சம் பால் இருக்குது. நேற்று காய்ச்ச பால் வந்து இதில் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் பால் வந்து உர ஊற்றி வச்சுருக்கேன். இதில் இந்த மண்சட்டியில் இதில் இருக்குது. மறுபடியும் சாதத்துக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து காஞ்சிருக்கும். காஞ்சோடனே நம்ம என்ன அரிசியை களைஞ்சி போட்டுடலாம். பசங்க டிஃபன் பாக்ஸ் எல்லாமே கழுவி வச்சுருக்கேன். ஏன்னா அதையும் எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு அப்புறம் கவுண்டர் டாப்பு அடுப்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். அதனால் க்ளீனாக இருக்குது. இப்படி தான் இங்கே இருக்குது. இனிமேல் இது அவ்வளோத்தையும் சாதத்துக்கு வந்து அரிசியை போட்டுருவோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து குழம்பு வைக்கணும். ஏதாவது ஒரு குழம்பு வைக்கணும். மறுபடியும் ஒரு கூட்டு வச்சுட்டேன் அப்படின்னா பசங்களுக்கு கொடுத்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம டிஃபனுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து கூட்டுக்கு இதில் கொஞ்சம் சிறுகிழங்கு இருந்து, அதாவது பொங்கலோடு வாங்கியிருந்துல அந்த சிறுகிழங்கு, இதை வந்து ஒரு பொரியல் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இல்லைன்னா ஒரு இறைச்சி கூட்டு போல் வச்சுக்கிடலாம். அதனால் சரி அப்போ என்னது தோணுதோ அப்படின்னு நம்ம செஞ்சுக்கிடலாம். அதுக்கு பிறகு இந்த பக்கம் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பசங்களுக்கு தக்காளி சாதம் கிண்டிடலாமா, இல்லைன்னா ஏதாவது தக்காளி குழம்பு மாதிரி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நான் யோசனையில் இருக்குது. அதாவது ரசம் இல்லை, வேறு ஏதாவது குழம்பு மாதிரி வைக்கலாமான்ட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன குழம்பு வைக்கலான்னு. ஏன்னா நேற்று பருப்பு போட்டு குழம்பு வச்சாச்சு, அதனால் சும்மா நம்ம வைக்க முடியாது. இது அவ்வளோ ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து சாதத்துக்கு அரிசி போட்டு சாதமும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து அது கொதிக்கட்டும். அது கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து இங்கே உள்ள வேலைகளை பார்க்கலாம். மறுபடியும் மண் பாத்திரம் எடுத்துக்கொண்டு வச்சாச்சு. இங்கே ஜாமானும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் நறுக்கி எடுத்து இனிமேல் நம்ம சமையல் வேலையை செய்ய வேண்டியதுதான். இப்போ தான் நேரம் வந்து கொஞ்சம் விடிஞ்சிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் வெளிச்சம் வந்துருக்கு. மேலே வந்து மோட்ரு போட்டிருக்காங்க. அது வந்து தகரத்தில் பாயிறதுனால சவுண்டு நல்லா கேட்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. சரி, நான் வந்து இனிமேல் இந்த சமையல் வேலையை வந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்ன குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து சாதம் நல்லா கொதிச்சிட்டு அடுத்து இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து இறைச்சி கூட்டு போல் வச்சுட்டு கொஞ்சம் வெறும் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா மதியானத்துக்கு மீன் என்னதாவது வாங்கணும் அப்படின்னா அந்த மீனை அவிச்சுக்கிடையோ இல்லைன்னா பொரிச்சுக்கிடையோ செய்யலாம் வெறுங்கறி வச்சா. அதனால சரி அப்படி செஞ்சிருவோன்ட்டு வச்சுருக்கேன். மறுபடி வந்து பசங்களுக்கு என்ன தக்காளி சாதம் என்னென்னு கிண்டி கொடுத்துக்கலாம். இன்னும் டிஃபனுக்கு ஒன்றுமே பார்க்கல, மணியே நேரம் ஆயிடுச்சு. சரி பார்க்கலாம். இந்த பக்கம் அதாவது இறைச்சி கூட்டு போல் வைக்கிறதுக்கு இது நீட்டு, அதாவது சிக்கன் கிரேவிலாம் வைப்போம்ல அதே மாதிரி வைக்கிறதுக்காக எல்லாமே கிழங்கு எல்லாமே போட்டு வேக விட்டாச்சு. கொஞ்சம் நல்லா அது வேகட்டும். ஏன்னா அந்த கிழங்கு வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது உருளைக்கிழங்கு போல் கூட இருக்காது, நல்லா திக்காக இருக்கும். அதனால தான் தூள் எல்லாமே போட்டு உப்புலாம் போட்டு அது வந்து வேக விட்டுருக்கேன். இந்த சைடில் வந்து தேங்காய் வந்து வறுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது மட்டும் அரைக்கணும். வெறும் குழம்புக்கு கொஞ்சம் தேங்காவை திருவி அதையும் அரைச்சி கூட்டி போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். இதில் வந்து வெறும் குழம்பு வந்து வச்சாச்சு. அடுத்து இதில் வந்து கூட்டு வச்சிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் சப்பாத்தி போட்டுடலாங்கிறதுக்காக கொஞ்சம் முட்டை வந்து கிரேவி கணக்காக, அதாவது கூட்டு கணக்காக வச்சிடலாம் அப்படின்னு அதையும் வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பிறகு இந்த பக்கம் வந்து சப்பாத்தி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். நான் அதையும் போட்டுட்டு 3 பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒன்று போட்டு கொடுத்துட்டா. அதுக்கு பிறகு பாத்திரம்லாம் இல்லை சிங்கிளாக இதில் என்ன முட்டையை போட்டு கிண்டணும். கொஞ்சம் உரைப்புக்கு வத்தல் பொடி வத்தல் போடணும். வத்தல் பொடி மஞ்சள் பொடி போட்டுட்டு உப்புலாம் போட்டு முட்டையை போட்டு கிண்டுனா பசங்க சப்பாத்தியை வச்சு இதையும் வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. மறுபடியும் கூட்டு இருக்கா அதை வச்சு அவங்க அப்பா என்ன சாப்பிட்டுக்கிடுவாங்க. வெறும் குழம்பு வச்சாச்சு. நான் டிஃபன் பாக்ஸில் எல்லாமே எடுத்து வைக்கணும். அவ்வளோதான். வேலை வந்து முடிஞ்சிருச்சு. நான் இனிமேல் பசங்களை பரவோட வச்சுட்டு சப்பாத்தி இப்போ போட்டுருவேன். போட்டுட்டு இதையும் கிண்டிட்டு அப்புறம் பார்க்கலாம். பசங்களுக்கு சப்பாத்தியும் போட்டு கொடுத்துட்டு மறுபடியும் இதில் வந்து முட்டை தக்காளி எல்லாம் போட்டு கிண்டியிருந்தோம்ல, அந்த முட்டையும் போட்டு கிண்டி அந்த ஒரு கூட்டம் வச்சு வச்சாச்சு. வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன். இதில் கொஞ்சம் சால்னா இருந்தது, அதையும் சூடாக்கி வச்சு வச்சுருந்தேன். இன்னும் கொஞ்சம் சப்பாத்தி போடணும். அதாவது இப்போ பசங்களுக்கு தான் கொடுத்து அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. மறுபடி வந்து இதாக இருக்குது, கொஞ்சம் எடுக்கணும். அவங்க சாப்பிட்டுட்டு இந்த போயிட்டாங்க. மறுபடி இதெல்லாம் இப்படி தான் இருக்குது. நம்ம வந்து அவங்கள கொண்டு விட்டுட்டு தான் வந்திருந்து, இப்போ தான் கொண்டு விட்டுட்டு வந்தேன். என்ன வந்து இதில் வந்து வெறுங்குழம்பு இருக்குது, மறுபடியும் இதில் கூட்டுலாம் இருக்குது, இதில் மறுபடியும் சாதம் இருக்குது, மறுபடியும் மதியத்துக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் இதில் வந்து தயிரும் இருக்குது. அதனால் பார்த்துக்கிடலாம். இனிமேல் வந்து சப்பாத்தி மட்டும் போடணும். இங்கே வந்து கரண்ட் வேறு இன்னைக்கு கட்டு, அதாவது சடன் இன்னைக்கு. அதனால் சரி இன்னைக்கு உள்ள வேலைகள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். இன்றைக்கி 2 ஜன்னலையும் நம்ம திறந்து வச்சு இன்றைக்கி நம்ம அதாவது சூரிய வெளிச்சத்தில் தான் இன்றைக்கி வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். லைட்டு போட்டால் தான் இதாக இருக்கும். அந்த சீட் போட்டதுனால நம்மளுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். சரி பார்க்கலாம்.
நாங்கள் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். அதாவது ஒரு வீடு பால் காய்ப்பு வீட்டுக்கு. யார் அப்படின்னா ரபானி இருக்கால, அவளோட மாமா வீடு பால் காய்ப்பு, அதுக்கு தான் போனோம். அவங்க அம்மாவோட கூட பிறந்த தம்பி வீடு. வீடு இப்போ தான் போட்டிருந்தாங்க. ஏற்கனவே வீடு அவங்களுக்கு இருக்குது, அவங்க பண்ண வீடு இருக்குது. ஆனாலும் மறுபடி பக்கத்தில் ஒரு வீடு போட்டாங்க. வீடு வந்து நல்லா சூப்பராக இருந்தது வீடு. மறுபடியும் இது வந்து அதை ஏணிப்படிக்கு மேலே போகுது, அந்த அதில் ஒரு டாய்லெட். இது வந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதில் வந்து ஒரு டாய்லெட் நல்லா நீளமாக இருந்தது. நல்லா சூப்பராக நல்லா இருந்தது. டைல்ஸ் நல்லா இருந்து ஒவ்வொன்றையுமே பார்த்து பார்த்து எடுத்திருக்காங்க, நல்லா இருந்து. மாதிரி அந்த பெட்ரூமில் வந்து டிசைன் போட்டிருக்கு, ஒவ்வொரு டோருக்கும் டிசைன் போட்டிருந்து அதுவும் சூப்பராக இருந்தது. அடுத்து கிச்சன், கிச்சனில் வந்து ரெண்டு ஜன்னல் இருக்கா. அடுத்து ஃபுல்லுமே கபோர்டு ஒர்க்கு தான், சூப்பராக இருந்தது. மாடலர் கிச்சன் தான், நல்லா ஓப்பன் கிச்சன். ஓப்பன்னா அந்த நம்ம எதையும் எடுத்து வச்சு அந்த பக்கம் பரிமாறுற மாதிரி அந்த பக்கம் டைனிங் இது, இந்த பக்கம் இது. மறுபடியும் சிங்கு, அதில் வந்து அந்த நம்ம ஷவர் மாதிரி வரும்ல அந்த பைப் அப்படியே திருக்கிட்டு நம்ம இதுங்கிற மாதிரி. மறுபடியும் இது மேலே ஒரு பெட்ரூம், அதாவது மேலே மாடியில் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. அதான் அந்த ஜன்னல் வந்து ஜன்னலோடு சேர்த்து அப்படியே ஒரு கபோர்டு கணக்காக சூப்பராக அடித்து வச்சுருந்தாங்க. டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. சரி நம்மளும் இதே மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோம். சூப்பராக இருந்தது எல்லாமே. நல்லா நாங்கள் பார்த்துட்டு அப்புறம் நல்லா எங்கள் ஊர் சாப்பாடும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம்.